அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். வைகாசி மாதம் புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, சந்திர பகவான் கடகராசியில் பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் ராகு. ஒன்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த வைகாசி மாதம் குரு பகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு கிரகங்கள் அஸ்தங்கம். சூரியன் குரு இரண்டு ராஜகிரகங்கள் ஒரு வீட்டில் கூட்டணி சேரும்போது சிவராஜயோகம் ஏற்படுகிறது. கடக ராசிக்கு பதினோராவது வீடு உபஜயஸ்தானம். கடக ராசி என்பவர்களுக்கு அபிலாசைகள் அனைத்தும் இந்த வைகாசி மாதம் முதலே நிறைவேறும். சூரியனும் குருவும் கூட்டணி சேரும்போது இந்த வைகாசி மாதம் தங்கம் வெள்ளி நகை விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போகுது. ஏதோ நூறு இரநூறு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வைகாசி மாதம் தக்காளி, கத்திரிக்காய், உணவுப் பொருட்கள் விலை வந்து சற்று கூடுதலாக விற்கும். ஏன்னா கடந்த ஓராண்டு காலமாக நல்ல மழை இல்லை. விவசாயத்தில் காட்டை போய் பார்த்தா விவசாயத்தில் காட்டை போய் பார்த்தா காடு வந்து காஞ்சி போய் கிடக்குது. செடி சத்தையெல்லாம் வதங்கி போய் வெள்ளாமையே இல்லாமல் இருக்கிறது. விவசாயிகள் வந்து கண்ணில் வந்து இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் கத்திரிக்காய், தக்காளி, உணவுப் பொருட்கள் விலை வந்து சற்று ஏற்றமாக காணப்படும். கடக ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சூரியன் குரு கூட்டணி. கடந்த ஒரு நான்கு வருடமாக கடகராசி என்பதற்கு கண்டகச்சனி, அப்புறமேட்டி அஷ்டமச்சனி. பெரும்பாலும் கண்டகச்சனி அஷ்டமச்சனியில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, சண்டை சச்சரவு, பிரிவு, விவாகரத்து இப்படி வந்து குடும்பத்தில் வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வைகாசி மாதம் முதல் அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் கடகராசி என்பதற்கு குறையும். அஷ்டமச்சனி என்னதான் அடித்தாலும் அந்த அடியை எல்லாம் இனிமேட்டு வந்து கடகராசி என்பவர்கள் தாங்கி கொள்வீர்கள். தாங்கி கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தியை கொடுக்க குருபகவான் வருகிறார். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குருபகவான் வரும்போது உங்களுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். வெற்றி ஸ்தானத்திலே வெற்றி கிரகம் அமரும்போது அனைத்திலும் கடகராசி என்பவர்கள் வெற்றி பெற போகிறீங்க. வருமானத்திற்குண்டான வழிவகை இந்த வைகாசி மாதம் முதல் கிடைக்கப் போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இனிமேட்டு வந்து விரயங்கள் ஏற்படாது. தொழிலில் வந்து நல்ல வருமானம், பொருளாதார முன்னேற்றத்தை காணலாம். உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே குடும்பஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும் போது கடகராசி என்பவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதினோராவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது அரசு வேலைக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்கிறார். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த வைகாசி மாதம் கடகராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து எதிர்பாராத வெற்றி வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் செவ்வாய் பகவான் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை ராகுவுடன் ஒரே நட்சத்திர பாகையில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி என்பவர்கள் தந்தையிடம் சற்று கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. தந்தை சொல்லுக்கு எதிர்வாதம் பேசாதீங்க. தந்தையிடம் நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறது அப்படின்னு விதண்டாவாதம் இல்லாமல் கடகராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ராகுவும் செவ்வாயும் பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி என்பவர்கள் ஒரு சிலர் வந்து தந்தை தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தந்தையார் மூலம் சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் ஏழாம் தேதி வரை கடகராசிக்கு பத்தாவது வீட்டிலே சுக்கிர பகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் தொழில் வேலையில் வந்து கொஞ்சம் திருப்தி இல்லாத சங்கடங்கள், அலைச்சல், டென்ஷன் இந்த மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து பூ மகசூல் சற்று கூடுதலாக வரும். பூ வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பு. வைகாசி மாதம் ஏழாம் தேதி உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வருகிறார். பதினோராவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் வரும்போது கடகராசி என்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நல்ல மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. நீங்கள் வந்து மாற்றி யோசிங்க.
நேற்று அப்படி தான் இருந்துச்சு, முந்தா நேற்று அப்படி தான் இருந்துச்சு, இன்றைக்கி மட்டும் எங்கே நல்லது நடக்கும் அப்படின்னு நேற்று நடந்த விஷயங்களையே நினைத்து கொண்டிருக்காதீர்கள். ஒரு விஷயங்களை, ஒரு செயலை வந்து மாற்றி யோசிங்க. கண்டிப்பாக வந்து நல்ல மாற்றங்கள் உண்டு. உங்களுக்கு வந்து நூறு சதவீதம் நல்ல மாற்றங்களை, வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. வைகாசி மாதம் பதினோராம் தேதி வரை பத்தாம் வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கிறார். புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். கம்சன், தரகர், புரோக்கர், ஜோதிடர்கள், அறிவால், புத்தியால், பேச்சால் செயல்படக்கூடிய கடகராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. ஏன்னா வைகாசி மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே நான்கு கிரக கூட்டணி. பதினோராம் இடம் பலமாக இருக்கும்போது கடகராசி என்பவர்கள் வைகாசி மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பாராத வழியில் இந்த மாதம் வரப்போகிறது. அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வர்க்கோத்தம நிலையில் அஷ்டமத்திலே சனி பகவான் மிக பலமாக வந்திருக்கும் போது சனி வந்து இரண்டாம் வீட்டை பாரி செய்கிறார். உங்கள் குடும்ப நலனுக்காக நீங்கள் பாடுபடுங்க. மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்காதீங்க. மற்றவர்களை உயர்த்தியும் பேசாதீங்க, தாழ்த்தியும் பேசாதீங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று இருங்க. உங்களுக்கு குரு பலன் வந்துவிட்டது. கடகராசி என்பவர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை. உபஜயஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து மூன்றாவது வீட்டை பாரி செய்யும்போது உங்கள் சொந்த காரியங்களுக்கு, உங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட தடை தாமத நிலை கடகராசி என்பதற்கு நீங்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்கள். இந்த வைகாசி மாதமே கூட வரன் செட் ஆகும். முதல் தரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, கடகராசி என்பதற்கு வரன் செட்டாகும். உடனே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஐந்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டாங்க, குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து இந்த வைகாசி மாதம் முதல்ல தீர்வுக்கு வரும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது கலத்திர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, பிரிந்தவர்கள், காதலர்கள், நண்பர்கள், பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். கடகராசி என்பவர்களுக்கு இந்த குரு வந்து ஒரு வரப்பிரசாதமாக ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வழியில் தான் இருக்கிறது. அஷ்டமச்சனி என்னதான் அவஸ்தை கொடுத்தாலும், என்னதான் அடித்தாலும் அதையெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய மனநிலை கடக ராசி அன்பர்களுக்கு உண்டு. கடக ராசி அதிபதி சந்திர பகவான் ஜென்ம ராசியில் பூச நட்சத்திரத்திலே இந்த மாதம் தொடங்கி வைக்கும்போது செல்வ விருத்தி உண்டு.
பணம் பொருளாதார நிலை இந்த வைகாசி மாதம் கடக ராசி என்பதற்கு உண்டு. எப்படியும் வந்து குடும்பத்தில் உங்களுடைய மனசில் சந்தோஷம் கடகராசி என்பர்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஜென்ம ராசிநாதன் ஜென்ம ராசியிலே இந்த மாதம் தொடங்கி வைக்கும்போது வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை நீங்கள் வந்து புத்துணர்ச்சியாக ஆரோக்கியமாக கடகராசி என்பர்கள் அறிவுபூர்வமாக செயல்பட போகிறீங்க. வெற்றி ஸ்தானத்திலே நான்கு கிரகங்கள் அமர்ந்து கடகராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகளை வீடு தேடி கொண்டு வரப்போகிறது. வைகாசி மாதம் உங்களுக்கு உண்டானதாக இருக்கிறது. கடக ராசி என்பர்கள் புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக செயல்படுங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.